வழி முழுதும் வனப்பு என களைப்பு.
வரிசையாக சிறை செல்லும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், வேட்டு வச்ச செந்தில் பாலாஜி, கனவுகளை தகர்த்தெறிந்த எடப்பாடி பழனிசாமி. இந்த விஷயங்களை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு வீடியோவை பார்த்துட்டு வந்துடுவோம். அந்த வீடியோவில் இருந்து தான் ஒட்டுமொத்த விஷயத்தையும் நாம் விரிவாக பேச போகிறோம். அதனால் அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
யாருங்க நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிறீங்க? காது மூக்கு கண்ணு வச்சு ஏதாவது தினந்தோறும் அதிமுக பற்றி செய்தி வந்துக்கிட்டே இருக்கணும். அதில் மட்டும் சளைத்தவர்கள் இந்த உடம்பும் பத்திரிக்கையும். யாருங்க நீங்களா எழுதிக்கிறீங்க, நீங்களா ஒரு கற்பனை பண்ணுறீங்க, நீங்களா ஒரு கேள்வி கேட்குறீங்க. தாங்க 100% அப்படி அல்ல. திருப்பி திருப்பி நான் உங்களுக்கு சொல்லியாச்சு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இயக்கம். நீங்கள் சொன்ன நபர்களெல்லாம் யாரும் இந்த இயக்கத்தில் சேர்த்து கொள்ளப்படுவதாக இன்ற வரைக்கும் அந்த திட்டம் எதுவும் இல்லை,
எதிர்காலத்துல வாய்ப்பு.
எதுவுமே கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கும்போது எதுக்கு அதெல்லாம் தேவை?
எடப்பாடி பழனிசாமி இப்படி பதிலளிப்பதற்கு என்ன காரணம்? சிம்பிளுங்க. அதிமுகவிலிருந்து விலகி சென்றவர்களை மீண்டும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று பாஜக அழுத்தம் தருகிறதா அப்படின்னு சொல்லுகின்ற போதுதான் எடப்பாடி பழனிசாமி இந்த பதிலை சொல்லுகின்றார். அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டதுங்க. அப்படி உறுதியாவதற்கு அதிமுகவுக்கு சில விஷயங்களை பாஜக விட்டு கொடுத்திருக்கிறது. அதே மாதிரி அதிமுகவும் பாஜகவுக்கு சில விஷயங்களை விட்டு கொடுத்திருக்கிறது. அப்படி அதிமுக பாஜக பரஸ்பரம் என்ன விட்டு கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத ரெண்டாவது பேசலாம். முதல்ல அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வரிசையாக சிறை செல்ல போறாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த விஷயத்தை நம்ம முழுமையா பார்த்துடலாம். ஏன்னா தேர்தல் நெருங்குகிறது. அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியினுடைய போர்ப்படை தளபதியாக இருக்கக்கூடிய முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் கூடவே இருக்க வேண்டும். அதுலேயும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தங்கமணி அவர்கள் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடன் இருந்துதான் ஆக வேண்டும். செங்கோட்டையனும் தங்கமணியும் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி உருவாவதற்காக முக்கிய வியூகத்தை வகுத்தவர்கள். கூட்டணி என்று எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாக அறிவித்த பிறகுதான் செங்கோட்டையனும் தங்கமணியும் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட சகஜமாகவே பேசினாங்க. ஆனால் அந்த தங்கமணியே இப்போது சிறை செல்வார் போல் இருக்குது. விஜயபாஸ்கர் சிறை செல்வார் போல் இருக்குது. KT Rajendra Balaji அவர்கள் சிறை செல்வார் போல் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, SP Velumani அவர்களும் சிறை செல்வாங்க போல் இருக்கிறது. அதனால எடப்பாடி பழனிசாமி முக்கிய தளபதிகளை இழந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்து வெற்றி பெறுவாரா? எதனால தங்கமணி உள்ளக போறாரு அப்படின்றத நாம பார்க்கணும். ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியுமே, டாஸ்மாக் நிறுவனத்தில் 3 நாள் அமலாக்கத்துறையானது அதிரடியாக ரெய்டு நடத்திச்சு. அந்த ரெய்டு எதற்காக நடந்தது? பொதுமக்களிடம் இருந்து 40 புகார்களை அமலாக்கத்துறையானது பெற்றது. அந்த 40 புகார்கள் எது தொடர்பானது? டாஸ்மாக் ஊழல் தொடர்பானது.
இந்த ஊழல் தொடர்பாக 40 புகார் வந்தது இல்லையா, அதுல 35 புகார்கள் அதிமுக தொடர்பானதான். மீதி இருக்கின்ற 5 புகார்கள் தான் வந்து இந்த ஆட்சியில் செந்தில் பாலாஜி மற்றும் டாஸ்மாக் நிறுவனத்தின் மீது வந்திருக்கக்கூடிய புகாராம். அதனால அமலாக்கத்துறையானது உயர்நீதிமன்றம் விதித்திருக்கக்கூடிய தடையை விலக்கிட்டா பிறகு விசாரணை வேகம் எடுக்கும். அப்படி விசாரணை வேகம் எடுக்கின்ற பொழுது தங்கமணியும் அவருடன் தொடர்பில் இருந்தவங்களும் தங்கமணி டாஸ்மார்க் மூலமாக சம்பாதித்த பணத்தை எத்தனை அமைச்சர்களிடத்துல பங்கு போட்டிருக்கின்றாரோ அத்தனை பேரையும் சிக்க வைத்து விடுமா விசாரணை. அது மட்டும் இல்ல, கடந்த கால ஆட்சியில பார் டெண்டர், அது மட்டும் பல நிறுவனங்களிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட சரக்கு, அதை தாண்டி ஆலை அதிபர்களுடைய தொடர்பு, இப்படி செந்தில் பாலாஜிக்கு எதிராக என்ன மாதிரி ஆயுதத்தை எடுக்கிறதோ அமலாக்கத்துறை அதே ஆயுதத்தை தங்கமணிக்கு எதிராகவும் எடுக்க வேண்டி இருக்குமா? ஏன்னா செந்தில் பாலாஜி விட்டுறவே மாட்டாரு. அதனால தான் செந்தில் பாலாஜி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது, இல்லை நீதிமன்றத்தில் கூட கேட்டார் செந்தில் பாலாஜி தரப்புல டாஸ்மாக் நிறுவனம் என்ன கேட்டாங்க தெரியுமா? இப்போ அமலாக்கத்துறையானது எங்க நிறுவனத்தில் வந்து சோதனை செய்திருக்குது, எதன் அடிப்படையில் சோதனை செய்திருக்காங்க, எதன் அடிப்படையில் டாஸ்மாக் நிறுவனத்தின் மீது வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள், எதன் அடிப்படையில் செந்தில் பாலாஜி மீது புதிய வழக்கை போட்டிருக்காங்க, யார் புகார் அளித்தது, அந்த புகாரினுடைய விவரத்தை எங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு டாஸ்மாக் நிறுவனமானது சென்னை உயர்நீதிமன்றத்திலே கேட்டிருக்குது. அமலாக்கத்துறையானது பொதுமக்கள் தந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நாங்கள் வழக்கு பதிந்திருக்கின்றோம், அதன் அடிப்படையில் தான் சோதனை செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது யார் தந்தது, எப்பேற்பட்ட ஆதாரம், எப்ப தந்தது, முதல்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறார்கள். அதனால செந்தில் பாலாஜிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆதாரங்களை காட்டுவாங்க. அந்த புகார் அத்தனையும் செந்தில் பாலாஜி பற்றியும் டாஸ்மாக் நிறுவனத்தை பற்றியும் நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தந்துரும். ஆனா மொத்தமாக 40 புகார் என்கின்ற பொழுது செந்தில் பாலாஜிக்கும் இப்ப இருக்கக்கூடிய டாஸ்மாக் நிறுவன எம்டிக்கும் எதிராக இருக்கக்கூடிய ஆதாரத்தை மட்டும் தந்தா ஏத்துக்குவாங்களா? அப்போ மீதி இருக்கின்ற புகார் எங்கே போச்சுன்னு கேட்பாங்களா இல்லையா? அப்போ மீதி இருக்கின்ற புகார் பற்றியும் நீதிமன்றம் கேள்வி கேட்குமா இல்லையா? அதனால அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது பொதுமக்கள் தந்த புகாரையும் அமலாக்கத்துறையானது அம்பலப்படுத்தி தான் ஆகணும் நீதிமன்றத்தில். அதனால செந்தில் பாலாஜியை விசாரிக்கிற மாதிரி அதிமுக அமைச்சர்களும் விசாரித்து தான் ஆகணும். அதனால செந்தில் பாலாஜியை தேர்தலுக்கு முன்பாக உள்ள பிடிச்சி போட்டாங்கன்னா அதிமுக அமைச்சர்களும் உள்ள பிடிச்சி போடணும். அது மட்டும் கிடையாது, சிபிஐ விசாரணையானது குட்கா முறைகேடுல சி விஜயபாஸ்கர் அவர்களை குறிவைத்திருக்கின்றார்கள். ஸோ அந்த வழக்கு விசாரணையானது தேர்தல் நெருக்கத்தில் திமுக அழுத்தத்தின் மூலமாக விசாரிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு போர்ப்படை தளபதியாக இருக்கக்கூடியவர் சி விஜயபாஸ்கர் தான். அவரை வச்சுக்கிட்டு தான் எல்லா காயும் நகர்த்தி கொண்டிருக்கின்றார். சி விஜயபாஸ்கர் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பிறகு அதிமுகவையே வழிநடத்த போறார். அந்த ஒப்பந்தமானது அதிமுகவில் பேசப்பட்டு இருக்கிறதுன்னு வச்சுங்களேன், அது வேற விஷயம். அப்படி எடப்பாடி பழனிசாமியுடைய போர்ப்படை தளபதி குட்கா வழக்கில் உள்ள போவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு திமுக வட்டாரங்கள் சொல்லுது. அதை தாண்டி KT Rajendra Balaji உச்ச நீதிமன்றத்தில் அழகா திமுக ஆனது எதிர்மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க ஆளுநருக்கு எதிராக. ஏற்கனவே பொன்முடி வழக்கில் ஆளுநர் அவர்கள் திமுக தொடுத்த வழக்கில் மன்னிச்சிடுங்க, முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நான் முதலமைச்சர் கேட்டுக்கொண்ட பிறகு கூட பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கல. ஆனால் பிறகு நீதிமன்றத்தினுடைய உத்தரவை முழுமையாக பார்த்த பிறகு பொன்முடி அவர்களுக்கு நான் பதவி பிரமாணம் செய்து வைத்தேன். ஆரம்ப காலகட்டத்தில் பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு நான் மறுத்ததுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் என்று நீதிமன்றத்தில் நம்ம ஆளுநர் அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய விஷயத்தில் அதையெல்லாம் தாண்டி KT Rajendra பாலாஜியினுடைய வழக்கில் அவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிய வேண்டுமாப்பா, அவருடைய வழக்கை விசாரிக்கணுமாப்பா. ஆனால் ஆளுநர் அவர்கள் KT Rajendra Balaji மீது வழக்கு தொடுப்பதற்கு அனுமதி வழங்க மாட்டாரு. அரசியல் பூர்வமாக உள்நோக்கம் கொண்டு நிறுத்தி வைத்திருக்கின்றார். திமுக அமைச்சர்கள் மீதோ திமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதோ ஏதாவது வழக்கு இருந்தால் ஆளுநர் அவர்கள் உடனடியாக அனுமதி அளிக்கின்றார். ஏன் அதிமுக அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்கில் மட்டும் அனுமதி அளிக்கல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே சி விஜயபாஸ்கர் மற்றும் காமராஜ் அவங்க வழக்கில் நம்ம ஆளுநர் அவர்கள் அனுமதி அளிச்சிட்டார். KT Rajendra பாலாஜியுடைய வழக்கில் மட்டும் ஏன் அனுமதி அளிக்கல அப்படின்னு திமுக உச்சநீதிமன்றத்தில் மனு போட்டு கேட்டிருக்குது. அதனால் ஆளுநருக்கு KT Rajendra பாலாஜிக்கு எதிரான உத்தரவுகள் வரும். அதனால் KT Rajendra பாலாஜியும் திமுக வழக்கு தொடர்ந்து உள்ள தூக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திமுகவையும் சரி நம்ம ஸ்டாலின் ஐயாவும் சரி KT Rajendra Balaji எப்படியெல்லாம் விமர்சித்தார் என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். அதை தொடர்ந்து SP வேலுமணியை ஒரு மாத காலமாவது உள்ள தூக்கி வச்சாதான் தேர்தல் நேரத்தில் கொங்கு மண்டலத்தை கைப்பற்ற முடியும் அப்படின்றது திமுகவோட எண்ணம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு வேலுமணி வீட்டில் தான் 3 முறை ரெய்டு விட்டாங்க. ஆனால் அந்த ரெய்டுக்கு பிறகு அமைதியானாங்க. ஆனால் இப்போது தேர்தல் நெருக்கத்தில் அவரும் உள்ளே போவார்களாம். மொத்தத்தில் டாஸ்மார்க் விஷயத்தில் இருந்து கடந்த கால பொதுப்பணித்துறையில் இருந்து எல்லா ஊழல்களும் அடுத்தடுத்த தூசுகள் தட்டப்பட்டு மொத்தத்தில் டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதனை போட்ட அமலாக்கத்துறையினால் அதிமுக அமைச்சர்கள் வரிசையாக உள்ள போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கிளி தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் பாஜக கூட்டணி உறுதியானதனால சில ஒப்பந்தங்கள் பேசப்பட்டிருக்கிறது.
அதிமுக பாஜக கூட்டணி உருவாக வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி வைத்த முதல் கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை பாஜக தமிழக மாநில தலைவராக இருக்கக்கூடாது, மாற்றுங்க, வானதி சீனிவாசன் அவர்களை போடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நெவர். தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கு தான் ஓட்டு. பாஜக அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை வாங்கும். அதுதான் அதிமுகவுக்கும் பலம். நீங்களும் அண்ணாமலையும் சேர்ந்து தான் வருகின்ற தேர்தலில் பணியாற்றி ஆகணும். அண்ணாமலையை மாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லை 2026 வரைக்கும். இப்போ அண்ணாமலையை மாற்றினோம்னா கட்சிக்குள்ளேயும் குழப்பம் ஏற்படும், அதே மாதிரி தொண்டர்களிடத்துலையும் குழப்பம் ஏற்படும், மக்களிடத்திலும் குழப்பம் ஏற்படும். அதனால் புதிய தலைமையை போட்டு கட்சிக்குள்ளே ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கி மக்களிடையே பாஜக கொண்டு போய் சேர்ப்பதற்குள்ளாக போதோ போதோன்னு ஆயிடும். அதனால் 2026 வரைக்கும் அண்ணாமலை மாற்ற போகிறது கிடையாது, வேற ஏதாவது கோரிக்கை வைங்க அப்படின்னு வந்து அதிமுக இடத்துல பாஜக கேட்டது. உடனடியாக எடப்பாடி பழனிசாமி பாருங்க, அதிமுகக்குள்ள டிடிவி தினகரனோ அல்லது சசிகலாவோ பன்னீர்செல்வமோ நான் சேர்த்துக்க மாட்டேன், உங்களுக்கு விசுவாசமாக இருந்தாங்க என்பதற்காக நாங்கள் அவங்கள சேர்த்துக்க முடியாது. எங்கள் கட்சியில் சேர்த்தோம்னா நிச்சயமாக கட்சிக்குள்ள பெரிய குழப்பங்கள் வரும். அதனால் அண்ணாமலை தலைவராக இருக்கட்டும் உங்கள் கட்சிக்கு. அதே மாதிரி அதிமுகவிலிருந்து விலகி சென்றவர்கள் அவங்க ஒரு அமைப்பு கூட உருவாக்கி கொள்ளட்டும், அவங்க பாஜக கூட்டணியில் இருக்கட்டும், வெற்றிக்காக உதவட்டும். அதிமுக வெற்றி பெற்ற பிறகு இவர்களை சேர்ப்பதை பற்றி சிந்திக்கலாம், ஆனால் தேர்தலுக்கு முன்பாக நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைக்கு பதிலாக இந்த சசிகலா, பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவங்க அதிமுக வருவது தொடர்பாக பாஜக விடத்தில் கிளியராக சொல்லி போட்டாராம். இதெல்லாம் ஏற்றுக்கிட்டீங்கன்னா கூட்டணிக்கு ஓகே, இல்லைன்னா இல்லை. எங்களுக்கு ஏற்கனவே வந்து பாமக, தவெக, அதிமுக இந்த மூன்று பேரும் இணைந்து ஒரு கூட்டணி உருவாக்குவதற்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்றோம். நீங்கள் நம்மெல்லாம் சேர்ந்தா வெற்றி பெறுவோம் என்று உறுதியளிப்பதனால நான் உங்களுக்காக இறங்கி வருகின்றேன் என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னாராம். சரி, எங்களுக்கு இவ்வளோ தொகுதி வேண்டும், தொகுதியை கொடுத்துருங்க, மற்றபடி அவங்கள நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு வந்து அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதனால் மீண்டும் அதிமுகக்குள்ள இவங்கெல்லாம் வருவாங்க என்ற கனவானது எடப்பாடி பழனிசாமி தகர்த்து எறிந்திருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை தலைவர் மாற்றம் அதையும் எடப்பாடி பழனிசாமி முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றார். அதை தாண்டி அதிமுக அமைச்சர்கள் யாரும், முன்னாள் அமைச்சர்கள் யாரும் சிறை போகக்கூடாது, திமுக அதற்கான முயற்சி எடுத்தால் கூட நீங்கள் தான் தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம அமித்ஷா இடத்துல நம்முடைய எடப்பாடி பழனிசாமி தெளிவாகவே பேசிவிட்டாராம். எடப்பாடிக்கு ஹிந்தி நல்லா தெரியும், யாருக்கு அது தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியும். அதனால் 1 to 1 Amit Shah கிட்ட நேரடியாகவே பேசுவார் எடப்பாடி பழனிசாமி.
அதனால் அதிமுகவில் மீண்டும் அவங்க வரப்போகிறதில்ல, தனி இயக்கமாகத்தான் அவங்க இருக்கணும் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றார். ஆனால் பாஜக தேர்தல் முடிகிற வரைக்கும் பன்னீர்செல்வம் பற்றி தவறாக பேசாதீங்க, சசிகலா பற்றி தவறாக பேசாதீங்க, அதே மாதிரி டிடிவி தினகரனை பற்றி தவறாக பேசாதீங்க. இப்போ கடுமையான விமர்சனம் வைத்து விட்டு கடைசி நேரத்தில் நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து போட்டிடுறோன்னு வச்சுங்களேன், அது மக்களிடையே எடுபடாமல் போயிடும். அதனால் விமர்சனங்கள் ஆயிரம் இருந்தாலும் கட்சி விட்டு விலகிவிட்ட பிறகு நீங்கள் அவங்கள பற்றி தெரிவிக்கக்கூடாது. திமுகவிலிருந்து அதிமுக பிரிந்த பிறகு திமுகவை எதிரியாக தான் கருதுனீங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் அதிமுக என்ன பண்ணாங்க அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லை இல்லையா? அதே மாதிரி தனி இயக்கம் கண்டு போட்டோம்னா அவங்கள பேசாதீங்க என்று அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். மொத்தத்தில் டாஸ்மாக் விஷயத்தில் தங்கமணி அவர்கள் உள்ளே போகக்கூடாது, அதை தடுத்து நிறுத்தியிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் செந்தில் பாலாஜி உள்ளே போவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக அமைச்சர்கள் உள்ளே போனாங்கன்னா செந்தில் பாலாஜியும் உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் தெரிவிக்கிறது. யார் அந்த அதிகாரப்பூர்வமான தகவல் தந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒன் இண்டியாவில் தான் செய்தி வந்திருக்குது. ஏன்னா அது ஒரு பொது பத்திரிகை, அதில் வருகின்ற செய்தி கிசுகிசுவாக இருக்க வாய்ப்பில்லை. அதனால் நிச்சயமாக ஏதாவது தவறான செய்தியை பொது ஊடகத்தில் யாராவது பேசினாங்கன்னா கேஸ் போட்டுருவாங்க. அதனால் ஒன் இண்டியாவில் வந்த செய்திகளைத்தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொண்டேன். மொத்தத்தில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி விட்டது. அதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை அண்ணாமலை அவர்கள் செய்யணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றார். அதிமுக பாஜக கூட்டணிக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, கொள்கை என்பது வேற, கூட்டணி என்பது வேற. அதிமுக என்றைக்கும் கூட்டணிக்காக கொள்கையை விட்டு கொடுக்காது. திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டும். அப்படி சிந்தாமல் சிதறாமல் வாக்குகளை ஒன்றிணைக்கின்ற பொழுதுதான் திமுக வீழ்த்த முடியும். அதனால் திமுக தான் எங்களுக்கு எதிரி, மற்றவர்கள் யாரும் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி தெளிவாகவே சொல்லியிருக்கின்றார். நீங்கள் பார்த்த அந்த ப்ரெஸ் மீட்லேயே வந்து. அதனால் ஆண்ட கட்சியும் ஆளுகின்ற கட்சியும் டாஸ்மார்க் ஊழலில் சிக்கி சின்ன பின்னமாக போதா? அவங்க கருத்து சொல்லுங்கள். நன்றி.